ஆட்டுக்கம்பும் பூ மொட்டும். ஆட்டுக்கம்பை எடுத்துக்கொண்டு வாசல்படி தாண்டிய செந்தட்டி மனசுக்குள் கம்பு கனத்தது. மனசு கிடந்து அல்லாடியது. பாம்பை பிடித்திருக்கிற மாதிரியோர் மனமயக்கம். சனியம் புடிச்ச இந்த கம்ப தலைய சுத்தி வீசி எறிஞ்சாதான் மன நிம்மதி. சல்லையும் கோபமுமாக கங்கு சிதறலான முணுமுணுப்பு. ஆடு மேய்க்க போக மாட்டேன்னு அம்மா கிட்ட அடம் பிடிக்கணும். அழுது புலம்பி ஆட்டம் போடணும். எதுக்குன்னு கேட்டா என்ன சொல்ல? அதை எப்படி சொல்ல? சிடு சிடுப்பும் எரிச்சலும் மண்டுகிற மனசுக்குள் வந்து போகிற நினைப்பு. வாயை திறக்க மாட்டாத உணர்வு. லஜ்ஜையில் ஊமையாகிற மனசு. ஊமையாகி அடங்காமல் பயத்தில் துடிக்கிற எண்ணம். திமிரிக் கொண்டு வெடிக்கிற வார்த்தைகள். ஆங்காரத்தில் டயர் செருப்பு தடக் தடக்கென்று அடித்தது. ஆடுகள் அடைத்திருக்கிற தொழுவத்தை நோக்கி நகர்ந்தாள். அடியே, அம்மா சனியன்தான். அவளது ஆங்கார சத்தம். என்ன எதிர்கோபமாக இவளது வீறிடல். சோத்து சட்டியை எடுத்துக்கிட்டியா? ம் ம் எடுத்துக்கிட்டேன். ஆடுகளை பார்த்து மேய்டி, காடு கரையில மேய விட்டுறாதடி. வெள்ளாம விளைச்சல விட்டுட்டீன்னா ஊர் ஜனத்து முன்னால தலை குனிஞ்சு நிக்கணும். ம் ம் ஆகட்டும். அந்த கருமூக்க ஒரு கண்ணு பாத்துக்கடி, செனையாடு. கல்லிட்டு கிள்ளிட்டு எரிஞ்சிராதடி, பணம் பெத்த ஆடு. சரி. செந்தட்டி உயிரில்லாமல் எதிரொலித்தாள். சுரத்தில்லாத ஆமோதிப்பு, மனசுக்குள் தகிப்பு, சீறி பாய்கிற நார வசவுகள், அம்மாவை திட்டி தீர்க்கிற ஆத்திரம். ஆட்டமேயி ஆட்டமேயின்னு காட்டு வழியில விரட்டுறதுலயே குறியா இருக்கா. கருமூக்கு மேல வச்சிருக்கிற அக்கறையில பத்துல ஒரு பங்கு கூட பெத்த புள்ள மேல கிடையாது. இவெல்லாம் ஒரு தாயா? பேய், நாய், மூதேவி. கசந்த மனசின் வெக்கையான முணுமுணுப்பு, வெந்து கொதிக்கிற நினைவின் தகிப்பு. காலை வெயில் கண்ணில் ஊசியாக பாய்ந்தது. சுள்ளென்று அரைகிற ஏறு வெயில். செம்பட்டை ரோமக்கற்றை கண்ணில் குறுக்கில் விழுந்தது. ஒதுக்கி அதை தலைமுடிக்குள் செருகிக் கொண்டாள். சாயம் போன பாலியஸ்டர் பாவாடையின் காலடி நுனியில் தொங்குகிற கிளிசல் நூல்கள். கரண்டை காலின் புழுதி வெள்ளை. பாவாடைக்கு மேல் போட்டிருக்கிற ஐயா சட்டை, அரக்கை ஸ்லாக்ஸ், தொளதொளப்பான சட்டை, பெல்ட் மாதிரி இடுப்பில் கட்டியிருந்த அழுக்கு துண்டு, துண்டுக்குள் கோத்திருந்த சோத்து தூக்குச்சட்டி நடைக்கேற்ப கழுக்கிழுக்கென்று ஆடியது.
வீட்டுக்கு பின்னால் தொழுவம், நாலு பக்கமும் வேலி முள் அடைப்பு, முள்வேலி சுவர், மேலே கூரை சாய்ப்பு. கிட்ட வந்தவுடன் நாசிக்கு சுகமான சாண கழிசல் நெடி, மூத்திர கவிச்சு வாசம். காலடி சத்தத்திலேயே இவளை உணர்ந்து நட்புடன் கனைக்கிற செம்மறிகள். படலை திறந்தாள் செந்தட்டி. தடதடத்து எழுகிற ஆடுகளின் கதறல்கள். செவலையும் வெள்ளையுமான ஆடுகள். சாண கழிசலில் புரண்டு காய்ந்த சொரசொரப்பு. அவளது காலடியில் வந்து உரசுகிற ஆடுகள். அந்த சிறுமியின் பாதங்களை நுகர்கிற ஆடுகளின் பாசம், அதன் சுவாச வெதுவெதுப்பு. இந்த வெதுவெதுப்பு அவள் மனசுக்குள் இறங்குகிறது. இந்த நெடி அவளுக்கு பிடிக்கும். ஆடுகளின் சொரசொரப்பும் மூத்திர நாற்றமும் ஆடுகளின் செருமுகிற சளியின் வாசமும் செந்தட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். பரணில் கிடக்கும் காய்ந்த கொலைகள், வாடலும் புழுக்கமுமான அதன் மனம், படல் விலகியவுடன் வெளியேறுகிற செம்மறிகள், அப்போதுதான் நீட்டி நெளித்து நெட்டி முறிகிற ஒன்றிரண்டு சோம்பேறிகள், ஒன்றுடன் ஒன்று ஒட்டிக்கொண்டும் உரசிக்கொண்டும் நெருக்கி அடித்துக்கொண்டு நகர்கிற அதன் பிறவி குணம், வெளியேறிய வேகத்தில் பக்கத்து வீட்டு சுவர்களில் உடம்பை தேய்த்து கொள்கிற பரபரப்பு, சொரிந்து கொள்கிற அதன் சுவாபம் சுகம். செந்தட்டி வாயிலிருந்து நெருப்பாக சீறிய கெட்ட வார்த்தை, எரிச்சலான வசவு நாராசம். வெள்ளக்காலுக்கு மப்ப பாரு, போய் ஓட்ட காதுகிட்ட வம்பிழுக்கு முட்டு போடுது. இயந்திர கதியில் குனிந்து ஒரு கல்லை எடுத்து அனிச்சையாக எறிந்தாள். விற்றென்று இரைச்சலோடு சிறிய கல் வெள்ளைக்காலின் நெற்றி பொட்டில் பட்டு தெரித்தது. மேக் என்ற கதறலோடு ஓடிய வெள்ளைக்கால் ஆடு அடிவாங்கிய அதிர்வில் விளையாட்டிலிருந்து விலகிய சிறுமியைப் போல கனைத்து கொண்டு ஓடுகிற ஓட்டைக்காது. அதன் கண் தெருப்புகளில் பீதி. அந்த வட்டாரம் முழுக்க ஆடுகளின் கத்தல். வெயில் பூராவும் கதறல்கள். மேக் மேக் என்று எல்லா ஆடுகளின் கூட்டு கதறல், ஒழுங்கற்ற காட்டு கத்தல், நீட்டி முழக்குகிற கனைப்பு சத்தங்களோடு வேறு வேறு திசைகளில் ஆவல் பரப்போடு ஓடிச் சிதறுகிற செம்மறிகள், கம்பு வீச்சும் கல்லெறியுமாக ஓடி ஓடி மடக்குகிற செந்தட்டி, கம்பால் அடித்து பேர் சொல்லி அதட்டி அதட்டி களைத்து போகிற அந்த சிறுமி, அங்கும் இங்குமாக ஓடி ஓடி வியர்த்த எரிச்சலில் வீறிடுகிறார். ஏய் வவ்வரு வெள்ள எங்க போற? ஏய் கருப்பு வாலு, உனக்கு தனியா கத்தணுமா? ஆடுகளோடு சேர்ந்து போறியா இல்லையா? விட்டேனா தெரியும், ஒரு கல்லு மண்ட மூளை செதறி போவும். ஏ நாக்கு புள்ளி. ஓடி ஓடி களைத்து போனாள். ஏறு வெயிலில் முத்து முத்தாக மின்னுகிற வியர்வை மணிகள், செவி ரோமங்களை நனைத்து படிய வைக்கிற வியர்வை.
ஓடி ஓடி ஆடுகளை மடக்கி வண்டி பாதைக்குள் ஒடுங்குபடுத்துவதற்குள் ஆத்தாடி அம்மாடி என்றாகி போயிற்று செந்தட்டிக்கு. தொழுவத்தின் படலை இழுத்து சாத்துகிறாள். சாணி சகதி முழுக்க ஆட்டு குழம்பு தடங்கள், வெள்ளியும் சிவளையுமாக ரோமச் சிதறல்கள். அதற்குள் செம்மறிகள் கொஞ்ச தூரத்துக்கு போய்விட்டன. தெரு புழுதியின் புகை மண்டலம், காலை வெயிலில் நனைந்த ஒளி புழுதி திரை. படலை இழுத்து சாத்தி கொக்கியை இழுத்து மாட்டிய வேகத்தில் ஆடுகளை துரத்தி கொண்டு ஓடுகிற அந்த சிறுமி. கால்களின் பரபரப்பு, பதட்டம், டப் டப்பென்று கதறுகிற டயர் செருப்புகள், வெளிப்பானையில் வாய் வைக்கிற கிழிஞ்ச காது, அவரை படலில் முன்னங்காலை போட்டு கொலை மேய்க்கிற கள்ளச்சவளை, தெருவோர வைக்கோல் படப்பில் கூளத்தை வைத்து அமுக்குகிற வாலாட்டி, ஆட்டுக்கொரு சேட்டைகள் அழிச்சாட்டியங்கள். பதட்டமும் மன சிடுசிடுப்புமாக விரட்டி விரட்டி பத்துகிறாள். மடக்கி ஆடுகளை வழிக்கு கொண்டு வருகிறாள். ஏ சனியங்களா, ஒழுங்கா போங்களேன், பேதியாயிடக்கு, எளவுல போய் சேர பாத பார்த்து போங்க. கத்துகிற செந்தட்டியின் வாயிலிருந்து சிதறுகிற நார வசவுகள், கூச்சமற்ற கெட்ட வார்த்தைகள், காடே கதி என்று ஒற்றையாக பொழுதை கழிக்கும் தொழிலின் இயல்பான நாரவார்த்தை. செந்தட்டிக்கு இப்போதே கால் வலிக்கிறது, இடுப்பெல்லாம் கடுக்கிறது. ஓடிச்சாடி பரபரத்த வேகத்தில் தொடை சதையெல்லாம் வலி, முறுக்கி பிழிகிற வலி, இடுப்பில் பின்பக்கம் தொங்கி குதிக்கிற தூக்குச்சட்டி வேறு இச்சிலாத்தி, கத்தி கத்தி தொண்டையெல்லாம் உலர்ந்து காந்துகிறது. நடக்கிற ஆடுகள் எழுப்புகிற புழுதி புகை நாசிக்குள் நுழைந்து கமறுகிறது. இதையெல்லாம் உணர பொழுதில்லை செந்தட்டிக்கு. ஆடுகளின் பின்னால் லொக் லொக்கென்று ஓடுகிறாள். வியர்வை துடைக்க கூட நேரமில்லை. நாடி நுனியில் வியர்வை மணியின் ஆட்டம். அதை கூட பொருட்படுத்தவில்லை. நாலு வருஷ பழக்கம், அன்றாட அனுபவம், பழகி பழகி மரத்து போன ரணம், எட்டு வயசில் தூக்கிய ஆட்டுக்கம்பு, ராசாத்தியக்கா பாதுகாப்பில் ஆடு மேய்க்க ஆரம்பித்த நாட்கள், ஆட்டு வாலில் தொங்கி வெயிலில் கருகிய பகல்கள், பிள்ளை மேய்க்கிற ஆடுகளையே வெறும் வாயால் வெறித்த முடிவற்ற பொழுதுகள், சாய்வாக ஊன்றிய கம்பில் கட்கத்தையும் உடல் பாரத்தையும் போட்டு விரைத்து ஊன்றிய வலதுகாலில் மடங்கிய நிலையில் இடதுகாலை வைத்து வெட்ட வெயிலில் மணிக்கணக்காக உறைந்து நின்று பழகி போன நாட்கள். கானல் அலைகள் மிதக்கிற வெள்ளை வெயிலை இமைதட்டாமல் பார்த்து பார்த்து தீய்ந்து போன கண்கள். கண்ணு கதுப்புகளின் காந்தலையும் செவிமடல் எரிவையும் எச்சிலை தொட்டு தடவி தடவி சமாளித்த குழந்தைத்தனம். ஆடு மேய்க்கப் போயிருந்த ஐயாவை நாலு பேர் தூக்கி கொண்டு வந்தார்கள். ரத்தம் ரத்தமாக கக்கினாராம். கண்ணை கட்டி கொண்டு வந்ததாம். விழுந்தவர் அசையவே இல்லையாம். செத்து கிடந்த ஐயாவின் மேல் விழுந்து கதறிய அம்மா, ஐயையோ, எங்களை தவிக்க விட்டுட்டு இப்படி போயிட்டீங்களே, நான் என்ன செய்வேன், எப்படி கரை சேர போறேன், ஐயையோ ஐயா, என் சாமி, என் தெய்வமே.
தலைவிரி கோலமாக நெஞ்சில் அடித்துக்கொண்டு கதறிய அம்மா, நனைந்த காகிதமாக நைந்து கிடந்த அம்மா, மாறி மாறி அம்மா வைத்த ஒப்பாரியில் கதி கலங்கி போயிருந்தாள் நாலாப்பு செந்தட்டி. செத்துப்போன ஐயாவுக்கு கூட அல்ல, அழுது அரற்றுகிற அம்மாவின் கண்ணீருக்கே பரிதாபப்பட்ட செந்தட்டி கலங்கி நெகிழ்ந்தாள். விம்மலும் விசும்பலுமாக மா மா என்று அம்மா தோளை தொட்டுக்கொண்டே அழுதாள். பதினாறாம் நாள் காரியம் முடிந்த பிறகு வாழ வேண்டிய மிச்ச வாழ்வை போல எதிரில் நின்றன ஆடுகள். பதினெட்டு ஜோடிகள், முப்பத்தாறு செம்மறிகள். வீட்டின் ஜீவனம் என்ன செய்ய? ஐயாவோடு சேர்ந்து சாக முடியாதே, வாழ்ந்தாகணுமே, வாழ்வோடு மல்லு கட்டி உருண்டு புரளணுமே. ஐயாவின் ஆட்டுக்கம்பு செந்தட்டி தோளுக்கு வந்தது. சுவரில் தொங்கியது நாலாப்பு பைக்கட்டு. ஐயையோ, பொட்ட புள்ளைய ஆடு மேய்க்க அனுப்புற மாதிரியாகி போச்சே. நான் ஒரு பாதகத்தி, யோகம் கெட்ட சிறுக்கி என்று அழுது கரைந்தாள் அம்மா. ஆட்டுக்கம்பை எடுத்த அன்றைக்கு நனைந்த துணியாக துவண்ட குரலில் கண்ணீரும் கம்பளையுமாக புலம்பினாள். இந்த வங்கொடுமையையும் கண்கொண்டு நான் பார்க்கணுமா? கண்ணு முழியாத சின்ன குஞ்சு காட்டு வழியில ஆட்ட பத்திக்கிட்டு அலையணுமா? அட கூத்துவனே, இதுவும் உனக்கு சம்மதமா? இப்படியுமா எங்களை சீரழிய வச்சு பேரிளவு கூட்டணும்? மடார் மடார் என்று மார்பில் அறைந்து கதறி எழுத அம்மாவை காண சகிக்கவில்லை செந்தட்டிக்கு. நெஞ்சை உடைத்து கொண்டு பீறிட்ட விம்மல்கள். அழுவதற்கு வெட்கமாக இருந்தது. முகத்தை மறைத்து கொண்டு ஆட்டுக்கம்போடு தெருவில் இறங்கினாள் செந்தட்டி. ஏழைப்பட்ட சனத்தின் அவலமாக அம்மாவின் அழுகை சத்தம் துரத்தி வந்தது முதுகுக்கு பின்னால். ஆற்றோரம் வந்துவிட்டன ஆடுகள். தண்ணீர் இல்லாத ஆறு, மணல் கூட இல்லாத ஆறு, வேலி மரங்களும் பார்வை முடிச்சுகளுமே உள்ள ஆறு. வெட்ட வெளி, ஆள் போக்குவரத்தே இல்லை. பக்கத்தில் வெள்ளாமை விளைச்சல் இல்லை. ஆடுகளை சுதந்திரமாக மேய விட்டு நிற்கலாம், உட்காரலாம், என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். பேச்சு துணைக்கு மாரிமுத்துவும் வந்துவிட்டான். அவன் ஆடுகளும் நாலு வருஷ சிநேகத்துடன் ஒன்னடியும் மண்ணடியுமாக கலந்து மேயும். எப்பவுமே அவனை பார்த்துவிட்டால் மனசு கும்மாளம் போடும். சிறுமிக்குரிய குதூகலத்தில் மனசெல்லாம் பூத்து சிரிப்பாள். நல்ல வேளை நீ வந்துட்ட என்று வெள்ளந்தியாக கூவுவாள். கூட மாட விளையாடுகிற கள்ளமற்ற சிறுவனை பார்த்து விட்ட மகிழ்ச்சி, சிறகடிக்கிற மனக்குருவி. இப்ப இப்ப இவன் வந்துட்டானே என்று மனசு கிடந்து பதறுகிறது. பயப்படப்படப்பு, இனம் புரியாத பயம், மர்மமான பதட்டம், முகமில்லாத பீதி. பதினெட்டு வயசு இருக்கும். அழுக்கு கைலி, தொடை தெரிய உருட்டி கட்டி கொள்வான்.
கலர் பனியனில் அவனது தலைவரின் ஸ்டைலான கையசைப்பு, தலைவர் ஸ்டைல் சண்டை போடுகிற வேகம், அவர் நடிக்கிற சிரிப்பு காட்சி என்று வெயில் தெரியாமல் கதை சொல்வான் முன்பு. இப்போது சிம்ரன் குளிப்பது, துணி இல்லாத கதாநாயகியை லவ்வர் பார்ப்பது, மழையில் நனைகிற கதாநாயகியோடு உருளுவது, காதல் காட்சியில் நெருங்கி கட்டி புரள்வது என்று இதையே சொல்லுகிறான். வெயில் தெரிகிறது, மனசுக்குள் வெறுப்பாக இருக்கிறது, சீ என்றாகிறது. ஆட்ட பாத்துக்க, இந்தா வரேன். செந்தட்டி சோத்து சட்டிய ஒரு மஞ்சனத்தி மரத்தில் கட்டி தொங்கவிட்டாள். துண்டை உருவி தலையை சுற்றி வட்டக்கட்டாக கட்டினாள். மாரிமுத்துவை பார்த்து கொண்டே தூரமாக போய் வேலியோரம் மறைந்தாள். ஆற அமர வெளியே வந்தாள். ஐயா சட்டை தொளதொளப்பாக இருப்பது அசிங்கமாக தோன்றுகிறது. குறை கோலமாக மூலியாகிவிட்டதைப் போல ஓர் உணர்வு. மனசுக்குள் அவஸ்தை. நீல தாவணி போட்டு, இறுக்கி பிடிக்கிற வெள்ளை ஜாக்கெட் போட்டு, புத்தகமும் பேடுமாக பள்ளிக்கூடம் போகிற இளம் வயசு பிள்ளைகள். எண்ணெய் பின்னலும் சடை பின்னலுமாக அதுகளின் லட்சணம். தான் இருக்கிற அலங்கோலம். சாயம் போன ஐயா சட்டை தொளதொளப்பாக இருக்கிறது. அதுவே ஒரு வசதிதான். இல்லை என்றால் என்னவோ போலிருக்கும். எப்படி மறைக்க என்று மனசு கிடந்து மருகி தவிக்கும். அப்பவும் மாரிமுத்து பயல் முன்பெல்லாம் கல்மிஷம் இல்லாமல் விளையாடுவான், ஓடி பிடிப்பான், தொட்டு விளையாடுவான். விளையாட்டுச் சண்டையில் கட்டி புரளுவார்கள். எந்த மர்மம் இல்லை, மறை திரையும் இல்லை. இப்ப இப்ப அவன் பார்க்கிற பார்வையில் கள்ளம், இவளது கண்ணை பார்க்கிற குறுகுறுப்பு, உதடுகளை பார்க்கிற வெறி, கழுத்துக்கு கீழே நங்கூரம் போடுகிற பார்வை, அதன் உக்கிரம், ஓனாயின் கண்ணை போல அலைப்பாய்வு, பச்சை புல் பார்த்த கள்ள ஆடு மாதிரியான தவிப்பு. இவளுக்குள் என்னவோ போலிருக்கும். கூசி குன்றி குனிய தோன்றுகிற மனச்சிரமம். இயல்பா இருக்க முடியவில்லை. சிறுமி இல்லை, மறுபக்கம் திரும்பிக் கொள்ளவும் முடியவில்லை. குமரி என்று உணர்த்துவதிலும் சிரமம். அந்த பாவியின் பார்வையையும் சுமக்க முடியவில்லை. என்ன செய்ய? மனத்தளிப்பு, உள்மன கூச்சம். குனிந்து கல்லை எடுத்து ஆடுகளை விரட்டுகிற சாக்கில் ஓடணும். ஆடுகளை அதட்டிக்கொண்டே பொய் விரட்டல், பொய் அதட்டல்கள். மதியம் சாப்பிடும் போதெல்லாம் ஒரே இச்சிலாத்தி. அவனது தொல்லை. செந்தட்டி, நீ ரம்பா மாதிரி இருக்க என்பான். இவள் முறைப்பாள். இந்த பேச்செல்லாம் எங்கிட்ட வச்சுக்கிடாத என்று சீருவாள். ஏன் வச்சுக்கிட்டா என்னவா? திமிரான அவனது கேள்வி. அதுக்கு வேற ஆளை பாரு. அப்ப உனக்கு ஆளை பார்த்துக்கிட்டியா? அழுகை அழுகையாக வரும். கோபம் பயனற்று போன உச்சத்தில் அழுகை வெடிக்கும். கண் கலங்கும். மருகி தவிக்கிற மனசு. இவன் சங்காத்தமே வேண்டாம் என்று விலக முடியாதே.
காட்டில் ஒற்றையாளாக நிற்க முடியாதே. நச்சரித்து பிடுங்கும் தனிமை முள்ளை திங்க முடியாதே. முப்பத்தாறு ஆடுகளை ஒற்றை சிறுமி மேய்க்க முடியாதே. மடக்க பத்த இனம் பார்க்க கல்கிடங்கு தண்ணீரில் இறக்கி ஏற்ற கிடைக்கு கொண்டு போய் சேர்க்க எல்லாவற்றுக்கும் ஆள் வேண்டுமே, ஒரு துணை வேண்டுமே. இல்லாமல் சமாளிக்க முடியாதே. ஆனால் துணையே முள்ளாகி சுருக் சுருக்கென்று குத்துகிறது. சாயங்காலம் ஆயிற்று. செந்தட்டி மேற்கில் தள்ளி நின்றாள். வேண்டுமென்றே உருவாக்கி கொண்ட இடைவெளி, பாதுகாப்பு இடைவெளி. அங்கிருந்தே பாட்டு படிக்கிற மாரிமுத்து. கூச்ச நாச்சமில்லாத கெட்ட வார்த்தை பாட்டு ஓங்கி சத்தமாக பாடுகிறான். இவளுக்குள் கலக்கம், அடிவயிற்று பொருட்டல், மன ஆழத்தில் பதைப்பு. குங்குமச் சூரியனையே பார்க்கிறாள். தங்க தூசியான வெயில் வேலி மரங்களில் படுகிறது. கருமூக்கு முதுகில் உட்கார்ந்திருக்கிற கரிச்சானை பொருட்படுத்தாமல் புல்லை கடித்து மேய்க்கிற கருமூக்கும் பிற ஆடுகளும், ஆட்டு சளியின் புழுக்களை மேய்கிற மைனாக்கள். அம்மா கிட்ட சொல்லிடலாமா? மாரிமுத்து சேட்டைகளை சொல்லிடலாமா? என்ன செய்தான்னு சொல்ல? கள்ள பார்வையை சொல்லவா? விளையாட்டாக பேசுகிற விஷமத்தை சொல்ல முடியுமா? சொன்னா நம்புவாளா? நம்பிட்டாலும் பத்திரகாளியாகி விடுவாளே. தெருச்சண்டையில் ஊரையே நாரடித்து விடுவாளே. கிளிபடுவது இவள் மானம்தானே. ஊமச்சி கண்ட கனவாக செந்தட்டிக்குள் பீதி, கொட்டியள முடியாத குமைச்சல். ஆடி மாச காற்றில் அல்லாடுகிற வேலி விலாரை போல மனசு நிலை கொள்ளாமல் தத்தளிக்கிற உணர்வு. ஏய் செந்தட்டி, என்ன ஆட்ட பத்து கல்கிடங்கு தண்ணியில போட்டெடுத்து வீட்டுக்கு பத்துவோம். பொழுது அடைந்து விட்டது. மேகத்த வெளிச்சம் மிச்சமாக இருந்தது. வரட்டா வரட்டா என்று பயங்காட்டுகிற இருட்டு. ஆடுகளை மடக்கினாள். அவனம்தான். அங்கும் இங்கும் வேலிப்புதர் மறைவுகளில் நின்ற ஆடுகளையெல்லாம் அதட்டி சத்தம் போட்டு கல்லெறிந்து மடக்கி ஒன்றுபடுத்தி பக்கத்தில் கருங்கல் கிடங்கு வெடி வைத்து கல்லை உடைத்த பழைய குவாரி கிடங்கு தேங்கி பாசி படிந்து கிடக்கிற கருந்தண்ணீர். அதில் ஆடுகளை இறக்கி தண்ணீர் குடிக்க வைத்து தண்ணீரில் கழுத்தடியில் உஷ்ணமூச்சு. விருட்டென்று திரும்பிய மிரட்சி. பின்பக்கமாக வந்து அப்படியே அணைத்து கொண்ட மாரிமுத்து. நெஞ்சின் குறுக்கிலும் வயிற்றுக்கு அடியிலும் கைகளால் பின்னிக் கொண்ட வேகம். பின்னியவுடன் இறுகிய இறுக்கம். திரும்பிய அவள் கன்னத்தை கவ்வுகிற பீடி நாற்றம். வெளவெளத்து போனாள் செந்தட்டி. தீயை மிதித்துவிட்ட மாதிரியான துடிப்பு. பூரான் ஊர்கிற மாதிரியோர் அசூயை. அவளுள் வந்த சண்டாளம். பீரிட்ட பத்ரகாளியின் ருத்ரம். சீ!
திமிரி மூர்க்கமாக கத்தினாள். ஒரு மின்னலை போல சரையலென்று உருவிக்கொண்டு கரும்பாறையில் ஏறி வெட்ட வெளிக்கு வந்தாள். மனம் கசந்த வெறுப்பு, அச்சமும் குமட்டலுமாக பார்த்த பார்வையின் மருளல். சீ நாயே என்று சீறிய பார்வை. வாடா வா, எங்க அம்மா கிட்ட சொல்லுதே நீ செஞ்ச காரியத்தை. உன்னோட தொலிய கிழிச்சு உப்ப தடவுவா பாரு. அவன் முகத்திலும் பயத்தின் இருட்டு, வரப்போகும் பிரளயம் பற்றிய நடுக்கம். அவசர அவசரமாக அவனது ஆடுகளை மட்டும் இனம் பிரித்து பத்தி கொண்டு போய்விட்டான். ஈரத்துண்டை உடம்பில் போர்த்தி கொண்டாள் செந்தட்டி. மிச்சமிருந்த மேகத்து வெளிச்சமும் கருத்து வந்தது. ரெக்கை நிழலாக வந்து கவிகிற இருட்டு. விசும்பி விசும்பி அழுத செந்தட்டி. சொல்லியல ஆளில்லா தனிமையின் தவிப்பு, திணறல். ஆடுகளை பத்தினாள். ஊரை நோக்கி நகர்ந்தாள். மாரிமுத்தை நினைக்க நினைக்க பயத்தில் நனைகிற மனசு. அம்மாவிடம் போய் ஆட்டுக்கம்பை வீசி எறியணும். ஆடு மேய்க்க மாட்டேன் என்று அடம் பிடிக்கணும். அழுது புரளணும். வைராக்கியமாக மறுத்திரணும். தன் நடையாக ஆடுகளின் நடை கத்தல் இல்லாத நடை. வெறும் செருமல் மட்டும் அவ்வப்போது. மெல்லிய காற்றின் வருடலில் உலர்கிற ஈரத்துணி. ஏனோ ராசாத்தியை நினைக்கிறது மனசு. செந்தட்டி ஆட்டுக்கம்பை எடுத்ததே ராசாத்தி தைரியத்தில்தான். அப்பவே அவள் முற்றலான குமரி. சடங்காகி ஏழெட்டு வருஷமாகி இருந்தது. ஆடுதான் மேய்த்தாள். சின்ன பிள்ளையில் பிடித்த ஆட்டுக்கம்பு. எதற்கும் பயப்படவே மாட்டாள். இருட்டுக்கும் பேய்க்கும் பயப்பட மாட்டாள். ஆம்பளைக்கும் தான். ஐயா இல்லாத பிள்ளை என்ற அனுதாபத்தில் செந்தட்டி மேல் அவளுக்கு ரொம்ப பிரியம். ஈரத்தில் வேர்விட்ட பாசம். இவளுக்கும் ராசாத்தி என்றால் உயிர். தாயைப் போல காவல் தருகிற ராசாத்தி, காவல் தேவதை என்கிற பாசம். ராசாத்தி ரொம்ப வாடி போயிருந்தாள். வெட்டி வெயிலில் போட்ட கீரை தண்டாக குறாவி போயிருந்தாள். ஏங்கா ஒரு மாதிரி இருக்க? ஒன்னும் இல்ல. முழுங்கி மறைக்கிற காய வேதனை, பொத்தி வைக்கிற ரணம். செந்தட்டி, என்னக்கா எங்காச்சும் பீக்க நெத்து தட்டுப்பட்டுச்சா? பீக்கங்காயா? இல்ல, பழுத்து முத்தி காஞ்சு போன நெத்து. எதுக்குக்கா? சொன்னா உனக்கு புரியாது, வேணும் அவசரம். சீனியப்ப நாடாரு மிளகா புஞ்சையில வேலி மேல தொங்குச்சு. எந்த புஞ்ச? மேல உடைக்கு மேக்க இருக்கா? பீக்க நெத்துதானா? நெத்துதான், தங்க நிறத்துல தொங்குச்சு. குலுக்கி கூட பார்த்தேன், வித கலகலன்னு சிரிச்சது. புடுங்கிட்டு வரியா? நான் ஆட்ட பார்த்துக்கிடுதேன். ஆகட்டும். சீட்டாக பறந்தாள் செந்தட்டி. அக்காவுக்கு உதவி செய்கிற பாக்கியம் கிடைத்த மகிழ்ச்சி, குதூகல பெருக்கு, ரெக்கை அடிக்கிற மனத்துள்ளல். போன மாயத்தில் வந்து விட்டாள். கலகலக்கிற பீர்க்கை நெற்றோடு. மறுநாளுக்கு மறுநாள் ராசாத்தி அக்கா செத்து போய்விட்டாள். பீர்க்கை விதைகளை அரைத்து குடித்து விட்டாளாம். கருக்கலைப்புக்கான மருந்தாம். போக ஆரம்பித்த இரத்தப்போக்கு நிற்கவே இல்லையாம். உயிரை பறித்து கொண்டுதான் நின்றது. நாலாவது கருக்கலைப்பாம்.
அக்காவை கொல்றதுக்காகவா பீக்கணத்துக்காக அந்த ஓட்டம் ஓடினேன்? செந்தட்டிக்குள் இப்ப நினைத்தாலும் பகீரென்கிறது. ராசாத்தி அக்காவின் அன்பு முகம், பாச முகங்கள். நார்க்கட்டிலில் தூக்கி போட்ட பிரேதத்தை எவ்வித சடங்கு சாத்திரமும் இல்லாமல் அப்படியே மயான கரைக்கு கொண்டு போன அவலம். நிமிஷத்தில் புகையாகிவிட்ட மாயம். அதே ஊரின் தெருவிளக்குகள் இருட்டு கவிந்து விட்டது. நினைவுகள் ஒரு பக்கம் இழை பின்னினாலும் ஆடுகளின் மீதும் ஒரு கண். மாரிமுத்துவின் ஸ்பரிசம், அவன் கைகள் இறுக்கிய உணர்வு திணறல், அவனது வியர்வை நாற்றம், சுவாச வெக்கை, பீடி வாசம், எச்சில் வடிகிற அவனது காம கண்கள், அவனை விட்டு பிரிந்து ஒற்றையாக ஆடுகளை சமாளிக்க முடியாத நிலைமை, ஆட்டுக்கம்பை தலையை சுற்றி எரிய முடியாத நிஜம். அம்மா சம்மதிக்க மாட்டாள், அதட்டுவாள், தீரா கடைசிக்கு கண்ணீரால் கரைத்து விடுவாள். அப்ப அப்ப எனக்கும் பீர்க்க வித கரைசல் தானா? அந்த விதைதான் எனக்கும் காத்திருக்கிறதா? நானும் ராசாத்தி அக்கா மாதிரிதானா? செந்தட்டிக்குள் பய சிலிர்ப்பு, அடிவயிற்றை புரட்டுகிற கலக்கம், பீதியூட்டுகிற கற்பனைகள். செந்தட்டிக்குள் ஒரு வைராக்கியமான நினைப்பு. அம்மா அழுதாலும் சரி, புரண்டு கதறினாலும் சரி, கரையவே கூடாது, ஆட்டுக்கு போகவே கூடாது, என்ன ஆனாலும் சரி, ஆட்டுக்கம்ப கையில தொடவே கூடாது, மாரிமுத்து மூஞ்சியில முழிக்கவே கூடாது. இந்த முடிவுக்கு வந்த பின்னும் கூட மனசில் ஒரு கலக்கம். அம்மாவின் கண்ணீரையும் கதறலையும் எப்படி எதிர்கொள்வது என்கிற நடுக்கம். ஆடுகளை பத்தி தொழுவத்துக்குள் அடைத்தாள். படலை இழுத்து சாத்துகிற போது அடிவயிற்றில் ஊசி குத்தலான ஒரு வலி, சரையென பாய்ந்த குத்தல், உயிரே கலண்டு போகிற மாதிரியோர் உணர்வு. அம்மா! நீல திரளான ஓர் அலறல். அப்படியே உட்கார்ந்து விட்டாள். இடுப்பு எலும்பே உருவிக்கொண்ட மாதிரியோர் உளைச்சல். சத்தம் கேட்டு ஓடி வந்த அம்மா, என்னடி, என்ன செந்தட்டி என்று பதட்ட பரபரப்பாக வந்தவள் மகள் முகத்தை சற்றே கூர்ந்து பார்த்தவுடன், மகராசியா இருக்கணும்டி, பூத்த நேரம் பொன்னா இருக்கணும் என்று மகள் முகத்தை கைகளால் வலித்து வருடி பூரித்த மனதோடு ஆசிர்வதித்தாள். என்ன ஆயிருக்கு என்பதை ஊகித்து கொண்ட செந்தட்டி, நல்ல வேளை இத சொல்லியே ஆட்டுக்கம்ப கீழே போட்டலாம். அவளுள் வெட்கமும் வேதனையுமான லஜ்ஜை உணர்வுகளை தாண்டிய ஆழத்துக்குள் ஓர் ஆசுவாசமும் பரவசமும் மலர்ந்தது. அவலமான ஆசுவாசம், சோகமான பரவசம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.